என்னங்கடி எங்கேயோ பிரச்சாரத்துக்கு போகிறேன்னு சொல்லி போனீங்களே, போனீங்களா?
ஆ ஆமா லக்ஸ், நாங்கள் மூணு பேரும் போயிட்டு வந்தோம், நல்லா இருந்துச்சு.
ஆமாங்க்கா, கொஞ்சம் வெயில் மட்டும்தான். ஆனால் நேரா நேரத்துக்கு எல்லாமே கொடுத்தாங்க. சாப்பாடு, தண்ணி, ஜூஸு, ஐஸ்கிரீமு, நாங்கள் கேட்குறது எல்லாமே வாங்கி கொடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு. என்ன எனக்கு தான் இந்த வெயிலில் போயிட்டு வந்துட்டு ஒரே தலைவலிப்பா, முடியல. இதுக்கு தான் நான் வரலன்னு சொன்னது. போயிட்டு வந்து இப்படி தலை வலிக்கும், உடம்பு வலிக்கும், அதனால என்னத்துக்கு போயிட்டுன்னு சொல்லி தான் நான் வீட்டிலே இருந்துட்டேன். ஐயோ லக்ஸ், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் பிரியாணி சாப்பிட்டுட்டு மதியானத்துக்கு மேலே நல்லா அந்த குளத்து பக்கம் இருக்கிற மரத்துக்கடி நிறைய நிழல்ல படுத்து தூங்கிட்டோம். நல்லா தூக்கம், நல்லா காற்று வந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. ஆனால்
ஆமா லக்ஸ், ஒன் டே ட்ரிப் மாதிரி நல்லா இருந்துச்சு, ஜாலியாக.
அம்மா நீ இங்கே இருக்கியா? ஆமாண்டி, வாங்க. என்ன ஒரு அதிசயம் இந்த பக்கமாக வந்திருக்கீங்க.
மோ நீ இங்கே தான் இருக்கியா? உன்னை நான் வீடெல்லாம் தேடிட்டு வரேன். ஆமாடி, இங்கே எல்லாம் பின்ன எங்கே இருப்ப? கழுத கெட்ட குட்டிச்சோறு.
வா சுஜி, ஏ சின்ன பொண்ணு வாடி வந்து உட்காரு.
ஆ உட்காருங்க சித்தி. என்னங்கடி என்ன விஷயம் இந்த பக்கம் வந்திருக்கீங்க? ஏன் ஏதாவது விஷயம் இருந்தால் தான் வரணுமா, சும்மா வரக்கூடாதா?
வாங்கம்மா வாங்கம்மா, உங்களை யாரும்மா வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. வாங்க வந்து உட்காருங்க. சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேங்க சித்தி. அம்மா உங்ககிட்டையும் பெரிய பொண்ணு அத்தைக்கிட்டையும் ஒரு விஷயம் பேசணும்.
என்னங்கடி ஏதோ பொடி வச்சு பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம் சொல்லுங்க. பொடியும் வைக்கல புண்ணாக்கும் வைக்கல, முதல்ல சொல்ல வரதுக்கு முன்னாடி கேளு.
பெரிய பொண்ணு, உன் பொண்ணு உன்ன மாதிரியே வாய் பெரிய பொண்ணு.
பின்ன என் பொண்ணுக்கு என்ன மாதிரி வாய் இல்லாம பக்கத்து வீட்டுக்காரி மாதிரியா இருப்பா?
சரி சரி சொல்லுங்க அத்தா, என்ன விஷயம்?
ஏ சுஜி சொல்லுடி.
அம்மா நாங்கள் இந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு வேற ஒரு கோர்ஸ் எடுத்து படிக்கலான் இருக்கோம் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு.
நாங்கண்ணா? ஏ சின்ன பொண்ணு நீயும் மாடி. ஆமாம்மா, நாங்கன்னா நாங்கள் தான், அவளும் நானும் தான்.
ஏய் அதெல்லாம் முடியாது. அப்பா இனி ஒரு வருஷத்துலயே ஆறு மாசத்துலயே உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சிட்டு இருக்காரு. நீ என்ன இன்னொன்று படிக்கணும்னு நினைக்க சொல்ற? நீ வேணா கல்யாணம் பண்ணிட்டு போய் ஒரு கோர்ஸ் என்ன பத்து கோர்ஸ் எடுத்து படி.
ஏய் சின்ன பொண்ணு, நம்ம வீட்லயும் இதே கதை தாண்டி. உன் அப்பனும் பாட்டியும் ஒத்துக்க மாட்டாங்கடி. என்னமோ இது வரைக்கும் உன்னை படிக்க வச்சதே பெருசு, இதை மறுபடியும் நீ போயிட்டு இன்னொன்னும் படிக்கிறேன்னு எப்படி விடுவாங்க?
பெரிய பொண்ணு அத்தை, இப்போல்லாம் ஒரு கோர்ஸ்க்கு எந்த வேல்யூம் இல்லை. அது சொல்லப்போனால் டென்த்து டுவெல்த்து படித்த இதுக்கு தான் ரேஞ்சுக்கு தான் இருக்கும். இப்போல்லாம் ரெண்டு மூணு டிகிரி படித்தா தான் வேல்யூ. இனி ஃப்யூச்சரில் எல்லாமே எப்படி எப்படியோ எல்லாம் மாறப்போகுது.
ஆமாம்மா, நானும் போய் படிக்கத்தான் போறேன். நீ தான் அப்பா கிட்ட பாட்டிக்கிட்டே எல்லாம் பேசணும்னு சொல்லிட்டேன்.
என்னங்கடி இப்படி குண்டை தூக்கி போடுறீங்க? உனக்கு பின்னாடி இன்னொருத்தி இருக்காளடி சுஜி, அவளை பற்றி நாங்கள் நினைக்கணும் இல்லையா? நீயே ஒன்று ரெண்டு மூணு டிகிரி படிச்சுட்டு உட்காந்துட்டேனா நாளைக்கு அவளுக்கு ஏதாவது பண்ணணும்னா எப்படி பண்ண முடியும்? உன்னோட முடிச்சுட்டு உன்னோட கல்யாண காட்சியெல்லாம் பண்ணிட்டு உன்னோட எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவளை பார்க்கலாம்னு நினைச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைச்சா நீ இப்போ மறுபடியும் படிக்க போறேன்னா எப்படி ஆகுறது? நீ வந்து உங்கள் அப்பா கிட்ட பேசிக்கோ, என்னமோ பண்ணு, எனக்கு தெரியாது. ஆமாம் ஆமாம் ப்ளீஸ்மா, நீ தானம்மா அப்பா கிட்ட பேசணும். இனி வர்ற ஃப்யூச்சர்லெல்லாம் படித்தாதாம்மா வேல்யூ. ஒரு டிகிரிக்கெல்லாம் எந்த வேல்யூமே இருக்காதும்மா.
ஏய் நீங்களாம் கல்யாணம் பண்ணி போய் புருஷன் வீட்டில் போய் படிங்கடி, போங்கடி. எல்லாத்துக்குமே உன்ன மாதிரியே இளிச்சவாய் மாமியாரும் புருஷனும் அமைஞ்சா படிக்கலாம். ஆனால் அப்படி அமைவாங்கன்னு என்ன நிச்சயம்? பாருங்க லட்சம் எப்படி பேசுறானே, இளிச்சவாய் மாமியாரும் புருஷனும் மாமா. இவ தான் கண்டா இவன் என் புருஷனும் மாமியாரும் இளிச்சவாய். அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு போய் எப்படி படிச்சங்கிறது எனக்கு மட்டும் தான் தெரியும். ஆமா, இளிச்சவாயே இருக்க போய் தான் இன்னி நீ வந்துட்டு ஊர் ஊரா வீடு வீடா தெரு தெருவா உட்காந்து கதை அடிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்க, எந்த வேலையும் பண்ணாம. என்ன என்ன நீயா வளர்த்த? பாட்டியும் அப்பாவும் தானே வளர்த்தாரு, என்னமோ பெருசா நீ வளர்த்த மாதிரி பேச வந்துட்ட.
ஏய், உன்னை நான் வளர்க்கல இல்லடி, உன் பாட்டி அப்பன் தானே வளர்த்தாங்க. நீ இப்போ காலேஜ்க்கு போக பர்மிஷன் கேட்க மட்டும் எதுக்கு என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்க? போய் உன் பாட்டிக்கிட்ட உங்க அப்பங்கிட்டே போய் கேளு போ. கேட்கத்தான் போறேன். நீ ஒரு டம்மி பீஸ், உன்கிட்ட ஒரு மண்ணும் ஆக போறது இல்ல. நான் போய் யார்கிட்ட பேசணுமா யார்கிட்ட கேட்கணுமோ அவங்க கிட்டயே பேசி கேட்டு நான் போகத்தான் போறேன். நீ வேணா பாரு, நானும் பார்க்கத்தானே போறேன். போ போ போய் பேசு, என்ன பேசுன்னு பார்க்கலாம்.
அம்மா ப்ளீஸ்மா, வீட்டில் முக்கியமான முடிவெல்லாம் நீ தான் எடுக்கிறது, ரொம்ப பண்ணாத சரியா? அப்பாவோடது அங்கே ஒன்றும் பப்பு வேகிறது இல்லை, நீ தான் எல்லாமே பண்ணுறது பார்க்குறது எல்லாம். நீ நினச்சனா நிச்சயம் முடியும். ப்ளீஸ்மா, ரொம்ப யோசிக்காதம்மா. எல்லார் வீட்லேயும் இதே கதை தான். புருஷனோடது எதுவும் நடக்கிறது இல்லை, எல்லாம் அவங்க அவங்களோடது தான் நடக்கிறது. ஆனால் சும்மா பெருமைக்காக ஒரு புருஷனோட மதிப்புக்காக சொல்லிக்கிறது, ஐயோ என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்கணும், அவர் தான் முடிவு எடுப்பார், அவர் தான் பண்ணுவார்னு சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தா எல்லாமே நாம் பொம்பளைங்க எடுக்கிற முடிவு தான். ஐயோ சரசு, எங்கள் வீட்டிலலாம் அப்படி இல்லை. என் ஒருத்தியால் மட்டும் எதுவுமே எடுக்க முடியாது. நான் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் தான், மீதி அறுபது பர்சன்டேஜ் என் புருஷனையும் மாமியார் எடுக்கிற முடிவு தான். இவ சொல்கிற மாதிரி எல்லாம் அப்படி இல்லைப்பா. சரி லக்ஸு விடுங்க, பிள்ளைங்க படிச்சுட்டு போகிறாங்க. இப்போ உடனே கல்யாணம் பண்ணி கொடுத்து என்ன ஆகும்? அடுத்த வருஷமே ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்து நிற்பாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் பாட்டி ஆயிடுவீங்க, கிளவி ஆயிடுவீங்க. என்னத்துக்கு அதுக்கு இருந்து நல்லா படித்து அவங்கவுங்க ஒரு வேலைக்கு போய் அவங்க அவங்க சொந்த காலில் நிற்கட்டும். இப்போ எல்லாம் என்ன இருபது இருபத்தொரு வயசுலேயே கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போல்லாம் கல்யாணம் பண்ணுறது இருபத்தஞ்சுக்கு மேலே தான்.
ஐயோ ஆமா இல்ல, சீக்கிரமாவே நான் பாட்டி ஆயிடுவேனா? கொடுமை, என்னால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆமா நல்லா யோசிச்சுக்கோ. நீ வேற உனக்கு முப்பத்தஞ்சு வயசு தான் ஆகுது, முப்பத்தாறு வயசு தான் ஆகுதுன்னு பெருமை பீத்திட்டு இருக்க. இவ்வளவு சீக்கிரமா பாட்டி ஆயிட்டேன்னா பின்ன யோசிச்சுக்கோ நீங்க.
ஆமாம், பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா மாமியார் ஆகணும், பாட்டி ஆகணும், எல்லாமே இயற்கை தானே. எல்லா இடத்துலையும் இது நடக்கிறது தானே பெரிய பொண்ணு. இது என்ன நீ புதுசாக கேட்குற?
இல்ல ஒத்த ரோசா, நான் இதை இந்த ஆங்கில இருந்து யோசிக்கவே இல்லையே. இப்போ நான் இப்போதானே இவங்கெல்லாம் சொல்றதுக்கு அப்புறம் தான் நான் யோசிக்கிறேன்.
சரி லக்ஸு, இங்கே பாருங்க, நம்ம பிள்ளைங்களுக்கு நாம தான் சப்போர்ட் பண்ணணும். பிள்ளைங்க படிக்கட்டும், படிக்கிற பிள்ளைங்க தான் நல்லா வரும். நல்லா படித்து நல்ல ஒரு வேலைக்கு போகட்டும், பொறுமையாக கல்யாணம் பண்ணுங்க. இப்போ என்ன அவசரம் உங்களுக்கு கல்யாணத்துக்கு? ஆமாம் லக்ஸு, நாளைக்கே ஏதோ பிரச்சனைனாலும் அவங்ககிட்ட படிப்பு இருந்துச்சுன்னா அவங்க படித்த படிப்புக்கு ஏதோ ஒரு வேலையை பார்த்துட்டு அவங்க அவங்க சொந்த காலில் நிற்பாங்க இல்லையா? ஆமாம், யாரையும் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. அண்ணன் தம்பி அப்பா அம்மா யாரையுமே எதிர்பார்க்க வேண்டியதில்லை. நம்ம படிப்பை மட்டும் கொடுத்துடலாம், அவங்கவுங்க அவங்கவுங்க காலில் நின்றுக்குவாங்க. நம்மளை எந்த விதத்துலையும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க. சரிடி, நான் உங்கள் அப்பா கிட்ட பேசுகிறேன், என்ன சொல்கிறாருங்கிறத பார்க்கலாம் சரியா? எனக்கு என்னென்ன சரசு, எனக்கு இன்னொரு பிள்ளை இருக்கா, இவ ஒருத்தி மட்டும் இல்லை. இப்போ இவளோட கல்யாணம் குழந்தை குட்டி எல்லாமே பார்த்து முடிச்சு அடுத்தது அவளுக்கு கல்யாணம்னு பார்த்து வர சரியாக இருக்கும் எனக்கு. அதைத்தான் நான் யோசிக்கிறேன். சரிதான்க்கா, இவளை படிக்க வைங்க, படிக்க வச்சு அவள் வேலைக்கு போட்டு அதே மாதிரி அவளையும் படிக்க வச்சு அவளும் ஒரு நல்ல ஒரு வேலைகளுக்கு போனானா அவளுக்கு வர்றப்போ நீ அப்போ இவளும் பெரிய பொண்ணு உங்கள் கூட இருப்பாள்ல, நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து போய் சின்ன பொண்ணை பார்த்துக்கலாம்ல. சரிடி சுஜி, நான் உங்கள் அப்பா கிட்டே பாட்டிக்கிட்டே பேசுகிறேன் சரியா? என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
ஓ நீ என்ன சொல்ற? எதுவுமே பேசாம உட்காந்துருக்க. இங்க பாரு, நானும் பேசுறேன். என்ன சீக்கிரமா பாட்டியோ மாமியாரோ ஆகக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக நான் உங்க அப்பா கிட்டையும் பாட்டிக்கிட்டையும் பேசுறேன். நீ பேசி கிழிச்ச, பேசினா பேசு, பேசாட்டி போ. என் விஷயத்த நானே பாத்துக்கிறேன். நீ பேசுற வரைக்கும் எல்லாம் என்னால வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. ஏய் ரொம்ப பேசாதடி, வந்தா அடிச்சிருவேன். நான் தான் பேசுறேன்னு சொல்றேன்ல. சரி பேசுனா ஓகே தான், எனக்கு ஒரு வேலை மிச்சம்பா.
ஆ ஹலோ சொல்லுக்கா. அப்படியா? ஓ சரி சரி. எப்போ வராங்களாம்மா? நாளை நாளைக்கா? சரி நான் பே பேசுகிறேன். சரிக்கா பேசிட்டு சொல்கிறேன், என்னன்னு பேசிட்டு சொல்கிறேன். ஆ சரி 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 வைக்கட்டா? ஆ ஆமாம், லட்சுமி கிட்ட தான் போய் பேசுகிறேன். ஆமாம் பேசிட்டு கூப்பிடுறேன் உன்னை, சரியா? வைக்கட்டா? ஆ ஆ சரி வைக்கிறேன், உடம்ப பார்த்துக்கோ. லட்சுமி லட்சுமி எங்கே போன? இங்கே கொஞ்சம் வா, உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
என்னங்க வாங்க, எப்போ வந்தீங்க?
இப்போதாம்மா வந்து உட்காந்த. எங்கே சுஜி எங்கே?
அவ சின்ன பொண்ணு கூட கொஞ்சம் வெளியே போயிருக்காங்க. ஏதோ அவளுக்கு பொட்டு இதெல்லாம் வாங்கணுமாமா, அதனால வாங்க போயிருக்கா. அப்படியே
அப்படியா? சரிம்மா சரிம்மா.
ஜூஸ் ஏதோ எடுத்து வரட்டுங்களா? இல்லை டீ காஃபி ஏதோ போடணுமா உங்களுக்கு?
இல்லைம்மா அதெல்லாம் வேண்டாம், உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதனால தான் இப்போ கூப்பிட்டேன்.
சொல்லுங்க, என்னாச்சு, என்ன விஷயம்?
அது சுஜிக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்கு லட்சுமி, அதை சொல்லத்தான் கூப்பிட்டேன். என் அக்கா இருக்கா இல்லையா, என் அக்காவோட நாத்தனார் பையனுக்கு தான். நல்ல இடம், நல்ல பையன், நல்ல குடும்பம், நல்லா சொத்து பத்து எல்லாமே இருக்கு, நல்லா படிச்சிருக்கான், நல்ல வேலையும் செய்கிறான். அதுவும் ரொம்ப தெரிஞ்சவங்க கூட, தெரிஞ்ச இடம் தானே, நம்ம புள்ள போனா நல்லா இருப்பா. என்ன சொல்ற நீ?
எங்க அதெல்லாம் சரிதான். ஆனால் இப்போ வந்துட்டு அது சுஜி என்ன சொல்கிறான்னா, சுஜி கிட்ட கேட்கணும் இல்லையா?
சொல்லு சொல்லு, நீ என்னமோ சொல்ல வர, சொல்லாம ஆனா மழுப்பிட்டு இருக்க. என்ன சுஜிக்கிட்ட என்ன கேட்க வேண்டியது இருக்கு? நாம எடுக்கிறது தானே, நம்ம நல்ல இடமா தானே பார்த்து தருவோம். என்ன சொல்ல வர சொல்லு பார்க்கலாம்.
இங்கே சுஜி வந்துட்டு அவ மேலே படிக்கிறேன்னு சொல்கிறாங்க. இன்னொரு கோர்ஸ் என்னமோ எடுத்து படிக்கிறாளாமா. இப்போ கல்யாணம் வேண்டாங்கிறா. அவளும் பெரிய பொண்ணு வேற என்னமோ படிக்கிறாங்களாமா. படித்து நல்லா சம்பாதிச்சு வேலைக்கு போயிட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறமான்னு சொல்லிட்டு இருக்கா. அதான் உங்ககிட்ட பேசலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் அதுக்குள்ளே வந்து இப்படி விஷயத்த சொல்கிறீங்க.
என்னது பெரிய பொண்ணா? என்ன உளர்ற? பெரிய பொண்ணு இப்ப போய் படிக்க போறாளா?
ஷோ, பெரிய பொண்ணு இல்லைங்க, அவ பெரிய பொண்ணோட பொண்ணு சின்ன பொண்ணுன்னு சொல்ல வந்தேன். அது உங்ககிட்ட பேசுகிற பதட்டத்தில் அப்படி சொல்லிட்டேன். அதான் அவங்க ரெண்டு பேரும் படிக்கிறாங்களாமா. அவள் இப்போதான் சொல்லிட்டு இருந்தா கல்யாணம் எதுவும் வேண்டான்னு. நான் உங்ககிட்ட சொல்லலாம்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து இந்த விஷயத்த சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கீங்க.
இங்க பாரு லட்சுமி, நல்ல இடம், நாளை நாளைக்கு அவங்கள வர சொல்லிட்டேன். இதை விட்டா மறுபடியும் இந்த மாதிரி இடம் அமையுமான்னு தெரியல. நீயும் உன் பிள்ளையும் சேர்ந்து ஏதாவது குளறுபடி பண்ணி வச்சிடாதீங்க, சொல்லிட்டேன். இவ்வளவுதான் என்னால சொல்ல முடியும்.
ஏங்க நான் என்னங்க பண்ணுறது? அவ கல்யாணம் வேண்டான்னு சொன்னா நீங்கள் என்கிட்ட கோச்சுக்கிறீங்க?
நமக்கு இவ ஒருத்தி மட்டும் இல்ல, இவளுக்கு பின்னாடி இன்னொருத்தியும் இருக்கா, அவளுக்கு பின்னாடி இன்னொரு பையனும் இருக்கான். எல்லாத்தையும் பார்க்கணும், அதை நீ யோசிச்சுக்கோ.
அப்பா அப்பா ஏன்பா என்னை இவ்வளோ சீக்கிரம் துரத்தணும்னு நினைக்கிறீங்க? நான் என்ன உங்களுக்கு அவ்வளோ கஷ்டமாவாப்பா இருக்கேன்?
யாரும்மா சொன்னது நீ எங்களுக்கு கஷ்டம்னு? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே.
அப்புறம் ஏன்பா எனக்கு கல்யாணம் பண்ணி தரணும்னு இவ்வளோ அவசரப்பட்டுட்டு இருக்கீங்க? நான் இன்னி படிக்கணும்ப்பா. நான் இனி கொஞ்ச நாள் கூட உங்கள் எல்லாத்து கூடயும் இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன்ப்பா. ப்ளீஸ்ப்பா, எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாங்கப்பா.
அப்படி இல்லைம்மா, எல்லாமே காலாகாலத்துல பண்றது பண்ணி தானம்மா ஆகணும். அதனால தான் நான் சொல்றேன்.
அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டைம் கிடக்குதுப்பா. நீங்கள் வேணால் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பாரமாக இருக்கேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வேணால் சொல்லுங்கள், நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறேன்.
இல்லடா, என் புள்ள எப்பவுமே எனக்கு பாரம் இல்லடா. நீ படி, நீ எவ்வளோ தூரம் படிக்கணும்னு நினைக்கிறியோ படி, அப்பா படிக்க வைக்கிறேன்.
ஹை, தேங்க்யூப்பா. நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாக சம்மதிப்பீங்கன்னு நான் நினைக்கல.
என் பிள்ளைக்காகத்தானம்மா எல்லாமே. என் பிள்ளைங்க தானே எனக்கு பெரிய சொத்து. உங்களுக்கு மாறா நான் என்ன செய்வேன் சொல்லுங்க? உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை மட்டும்தான் நான் செய்வேன். உங்களுக்கு பிடிக்காததை நான் செய்யவே மாட்டேன். போதுமா?
தேங்க்யூப்பா, நீங்கள் தான் வேர்ல்ட்லேயே பெஸ்ட் அப்பா. பாரு, அப்பாவை பார்த்தோன்னே அம்மாவை மறந்துட்டது. இந்த பிள்ளைங்களே இப்படித்தான், எப்போ பார்த்தாலும் அம்மா என்ன பண்ணாலும் மறந்துடுவாங்க. அப்பா ஏதாவது ஒரு விஷயம் சொல்லிட்டோம் அப்பாவையே தூக்கி பிடிச்சிட்டு நிற்பாங்க. எப்பவுமே இந்த பிள்ளைங்களுக்கு அப்பா தான் பெருசாக போயிட்டாங்க. அம்மா என்ன பண்ணாலும் கண்ணுக்கு தெரியறதில்ல. ஏய் அமுல் பேபி அம்மா, அப்படியெல்லாம் இல்லைம்மா. நான் உன்னை மறப்பேனா? நீ இல்லாமல் இது நடந்திருக்குமா? நீ கண்டிப்பாக அப்பா கிட்ட சொல்லியிருப்பல்ல, அதுக்கப்புறமா தானே நீங்கள் பேசிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு வந்தேன். நீயும் தான் எனக்கு முக்கியம். சரிடி, ரொம்ப சோப்பு போடாத. அப்பவும் அப்பாவை தானே ஃபர்ஸ்டா நீ கொஞ்சிட்டு இருந்த, வேர்ல்ட்லயே பெஸ்ட் அப்பான்னு. ஆமாம், என் அப்பா வேர்ல்ட்லயே பெஸ்ட் அப்பானா நீ வேர்ல்ட்லயே பெஸ்ட் அம்மா. சரி சரி, நான் போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ஃபோன் பண்ணிட்டு நான் சொல்லிட்டு வரேன். அடுத்த வருஷம் என்ன கோர்ஸ் படிக்கலான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மையும் வாங்குறேன். சரியா? பாய்.
பார்த்து போமா, மெதுவா.
ஆ சரிங்கப்பா, நான் வரேன்.
என் பொண்ணோட சந்தோஷத்துக்காக எது வேணாலும் பண்ணலாம் போலயே.
ஆமாம், இப்போ பிள்ளைய பார்த்து பிள்ளை பேசுனது இப்படி சொல்லுங்க. அப்படியே நான் சொன்னப்ப மட்டும் பெருசாக என்னமோ கோவப்பட்டீங்க, நமக்கு இன்னொரு பொண்ணு இருக்கா இன்னொரு பையன் இருக்கான்னு.
ஆமா, அது அப்போ அப்படி சொன்னேன். பின்ன என் புள்ள வந்து பேசுனது என் மனசு மாறிடுச்சு.
நல்ல அப்பா நல்ல பிள்ளைங்க போங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.